கேஸ்ல கடைசி குழு எங்கிட்ட இருந்து தப்பிச்சிருச்சு. அது ரயில்வே கேட் கீப்பர் பரமசிவம். அவன் ஏதாவது நமக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டான்னா அப்புறம் நாம எல்லாரும் மொத்தமா மாட்டிக்குவோம். பாரு தரம்தாஸ், நீ சிஎம் ஆவியோ ஆக மாட்டியோ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. ஆனா பரமசிவம் சாட்சி சொன்னா நமக்கு தூக்கு தண்டனை கிடைக்கிறது உறுதி.
வணக்கம் சார்.
வணக்கம். அந்த ரயில்வே கேட் கீப்பர் பரமசிவம் எங்க இருப்பான்னு தெரியுமா?
வீடு இங்க பக்கத்துல தான் சார். ஆனா அவன் காலையில இருந்து எங்க போனானே தெரியல சார்.
எங்க போயிருப்பான்?
சார் காப்பாத்துங்க சார். சார் என்ன கொல்ல வராங்க சார், காப்பாத்துங்க சார். சார் சார் எல்லாரும் என்ன சேர்ந்து கொல்ல வராங்க சார், காப்பாத்துங்க சார்.
ஏய் வாங்கடா.
பரமசிவம், என்னாச்சு? உன்னை யார் சுட்டது?
கமிஷனர் சார் தான் சார் என்ன சுட்டாரு, என்ன காப்பாத்துங்க சார்.
ஹலோ
சார், நான் கான் பேசுறேன்.
என்னப்பா சொல்லு.
சார், அந்த ரயில்வே கேட் கீப்பர் பரமசிவத்தை கமிஷனர் துப்பாக்கியால சுட்டாரு. நான் அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன்.
சரி, அவனை ஹாஸ்பிட்டல்ல நீ அட்மிட் பண்ணு. கமிஷனரை நான் கவனிச்சுக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
என்னப்பா குமரேசா, ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஒண்ணும் இல்ல சார், உங்களுக்கு ஒரு சந்தோஷமான தகவல் கொண்டு வந்திருக்கேன் சார்.
அப்படியா, என்ன விஷயம்?
அது வந்து சார், ஒரு அப்பாவே அழகான பொண்ணு அதை காப்பாத்த சொல்லி ஸ்டேஷனுக்கு வந்துச்சு சார். அது அவங்க அண்ணன் வந்து அதை ரொம்ப கொடுமைப்படுத்துறானா, வேற யாருக்கும் விற்கிறது ட்ரை பண்றானா. நான் சொன்னேன், நீ சரியான இடத்துக்கு வந்திருக்க, இனிமே உனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டேன் சார். அந்த அழகான சிலைய ஸ்டேஷன்ல இருந்து கூட்டு வந்து நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல அடைச்சி வச்சிருக்கிறேன் சார். சார், என் ப்ரமோஷனை கொஞ்சம் கவனிச்சுக்கங்க சார்.
இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அடிக்கடி பண்ணிட்டே இருக்கும் குமரேசா. உன் ப்ரமோஷனுக்கா உன்னை தேடி வரும்.
ரயில்வே கிராசிங்ல இருந்த கேட் கீப்பரை நீ ஷூட் பண்ணினதுனால சிஎம் கொலைக்கு சாட்சி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
இப்ப நீ சாக போற.
செத்து போயிட்டான்னு நீ நினைக்கிற அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான். வாக்கு மூலமா அவன் கொடுத்துட்டான். சிஎம் கொலைக்கு காரணம் நீதான்.
நான் அவரை கொலை செய்யல.
அப்படின்னா சிஎம் கொலை செஞ்சது யாருன்னு இப்ப நீ என்கிட்ட சொல்லலன்னா நான் பேச மாட்டேன், என் துப்பாக்கி தான் பேசும்.
சொல்றேன் சொல்றேன், நான் அவரை கொலை செய்யல, சிக்கந்தர் தான் அவரை கொலை செஞ்சான்.
இப்ப நீ என்கிட்ட சொன்ன வாக்கு மூலத்தை கோர்ட்லயும் சொல்லணும்.
சொல்றேன்.
வா.
சொல்லு.
சார் சார், இன்ஸ்பெக்டர் காணும் டிஜிபி சாரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க சார். அந்த ரயில்வே கேட் கீப்பர்ல சார், அவனை பார்க்க.
மீனா, மீனா, என்னம்மா இது?
என்னம்மா? உன் மஞ்சள் குங்குமத்தை பறிச்சு உன் நிம்மதியான வாழ்க்கையை கெடுத்த அந்த அயோக்கியனோடது. நேத்து அவன் தப்பிச்சிட்டான், ஆனா நிச்சயம் அவனை உயிரோட விட மாட்டேன்.
அவன் உயிரோட இருக்கட்டும், இல்ல இல்லாம போகட்டும், ஆனா உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டா.
அம்மா,
எப்ப பார்த்தாலும் பழி வாங்குறத பத்தியே பேசுற. அந்த பாவிகளை உங்க அப்பாவாலே ஒண்ணும் பண்ண முடியல, நீ என்ன பெருசா சாதிக்க போற?
அம்மா, இப்படி எல்லாம் பேசி என்ன ஒரு கோழை ஆக்கிடாத. என் அப்பா மேல சத்தியமா சொல்றேனா?
இது உங்க அம்மா மேல சத்தியம். உன் மனசுல இருக்கிற பழி வாங்குற எண்ணத்தை அடியோட மறந்துடு. எங்களுக்கு இருக்கிறது நீ ஒருத்தி தான். உனக்காக தான் நானும் பாட்டி உயிரோட இருக்கோம். உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா.
Hello doctor.
Hello, I am doctor Chandru.
I am SP Arun. அந்த கேட் கீப்பர் பரமசிவம் இப்ப எப்படி இருக்கான்?
இன்னும் அவனுக்கு நினைவு திரும்பல. 2 டேஸ்க்கு அப்புறம் தான் எதையும் எங்களால சொல்ல முடியும்.
அவங்ககிட்ட ஒரு முக்கியமான வாக்குமூலம் வாங்க வேண்டியிருக்கு.
என்ன சார்?
ஒரு வாக்குமூலம் வாங்க வேண்டியிருக்குன்னு சொன்னேன். You know?
Okay sir.
Thank you.
Ah.
Paramasivam, Paramasivam, சிக்கந்தருக்கு எதிராக வாக்குமூலம் கொடுக்குறியா? நீ உயிரோட இருந்தா தானே வாக்குமூலம் கொடுப்ப.
பரமசிவம் எப்படி இருக்கான்?
I am sorry sir, is no more.
What?
Oh my goodness. Doctor, அவனை பார்க்க யாராவது வந்தாங்களா?
ரெண்டு போலீஸ்காரங்க வந்தாங்க சார். ஏதோ முக்கியமான வாக்குமூலம் வாங்கணும்னு சொன்னாங்க. எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு சார்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பின்னாடி தான் என்னால சொல்ல முடியும் சார். அவருடைய பேரு கூட எஸ்பி அருண்னு சொன்னார் சார்.
என்ன என்ன உளறீங்க?
Inspector Khan, behave yourself.
Sorry sir. Sir, SP அருண்குமாருக்கு எதிராக ஏதோ சதி நடக்குது.
Leave it to me. Don't worry about it. Go and arrest Arun immediately. It's my order.
sir, Arunkumar ஒரு சின்சியரான police officer.
I know, I know. Don't tell me. Do your duty. I'm telling you. Please don't waste my time.
Okay sir.
Don't waste my time. Hurry up.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் உங்களை தான் தேடிட்டு வந்தேன். பாழு கண்ணு, கொள்ளி கண்ணு, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
போலீஸ்காரன் வேலையில இதெல்லாம் சகஜம்.
இப்ப வாதி இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே. நன்றி கெட்ட மனுஷங்க நீங்க. நேர்மை எவ்வளவு உழைச்சாலும் உங்களுக்கு கெட்ட பேர் தான் வந்து சேரும்.
சரியா சொன்ன ஆரதி. என்னோட நேர்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் என்னோட டிபார்ட்மெண்ட்ல பரிசு கொடுத்திருக்காங்க. போலீஸ் கமிஷனரை நான் ஷூட் பண்ணதா சொல்லி எனக்கே வாரண்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க.
என்ன?
ஒன்னும் ஆகாது, நீ கவலைப்படாத. இந்த சதிகாரங்க எல்லாரையும் எனக்கு நல்லா தெரியும். இது ஒரு சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சி இருக்கே சிஎம்மோட கொலையில தான் தொடங்கிச்சு. அதோட முடிவு சிக்கந்தர் தர்மதாஸோட சாவுல தான் இருக்கு.
ஹலோ அஜித், விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
Thanks for coming. நீங்க எல்லாம் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க. லேசான காயம்தான், சீக்கிரம் ஆறிடும்.
நீ சிந்திருக்கிற ஒவ்வொரு துளி ரத்தத்துக்கும் அந்த எஸ்பியை நான் பழி வாங்கியே தீருவேன். அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
உண்மை என்னன்னா சிக்கந்தர், என்ன சுட்டது அந்த எஸ்பி இல்ல.
என்ன சொல்ற?
உண்மைதான் சொல்றேன்.
அப்ப உன்னை யார் சுட்டது?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அந்த எஸ்பியை நான் ஜெயிலுக்கு அனுப்புனது மூலமா சிக்கந்தர், நான் எல்லாருடைய பகையும் தீர்த்துட்டேன்.
இல்ல, பழைய கணக்கு ரெண்டு அவங்கிட்ட பாக்கி இருக்கு. என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்ச கணக்கு ஒண்ணு, என் தம்பிய அநியாயமா சுட்டு கொன்ன கணக்கு இன்னொன்னு.
நான் என்ன சொல்றேன்னா, அந்த எஸ்பி கதையை ஜெயிலே முடிச்சிரு. நமக்கு வேற யாரும் எதிரி இருக்க மாட்டாங்க.
ஓ, உள்ளவா Khan?
No sir, I'll wait.
Okay.
அப்ப நாங்க புறப்படுறோம். God bless you.
Okay.
அப்படின்னா கான், அப்ப கமிஷனர் யார் சுட்டது?
சார், ஒருவேளை தரம்தாஸை ஏன் கமிஷனர் சுற்றக்கூடாது? சார், எனக்கு என்னமோ இவங்க எல்லாம் சிஎம் கொலையில் சம்மந்தப்பட்டிருப்பாங்களோன்னு தோணுது. தரம்தாஸ் பெரிய ராஜதந்திரி. சிக்கந்தரும் கமிஷனரும் கண்டிப்பா சிஎம் கொலையில சம்மந்தப்பட்டிருப்பாங்க. தரம்தாஸ் எங்க கமிஷனர் அவனை பிளாக்மெயில் பண்ணுவானோன்னு பயந்து அவன்கிட்ட தப்பிக்கிறதுக்காக அவனை சுட்டிருக்கலாம். தரம்தாஸ்க்கும் சிக்கந்தருக்கும் கமிஷனர் மேல பயம், கமிஷனருக்கு உங்க மேல பயம். சார், இதெல்லாம் ஏதோ பெரிய சூழ்ச்சி. நீங்க இதுல இருந்து தப்பிச்சு சிஎம் கொன்ன உண்மையான கொலையாளியை கண்டுபிடிக்கணும். சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நீங்க சிஎம் கொன்னவனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்க பழியை நான் ஏத்துக்க தயார் சார்.
கூடாது கான். ஆனா என்னால முடிஞ்சத நானே பாத்துக்கிறேன்.
சார், நீங்க ஜெயில விட்டு கண்டிப்பா வெளியே வந்தாகணும். உங்களை மாதிரி ஒரு நல்லவருக்கு இது மாதிரி ஒரு அநியாயம் நடக்கக்கூடாது.
உன் அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. அல்லாஹ் உனக்கு துணை இருப்பார்.
முஸ்லிம் மாதிரி ஒரு நண்பனும் இல்ல, முஸ்லிம் மாதிரி ஒரு விரோதியும் இல்ல.
உங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சீக்கிரம் ரெடி ஆகுங்க.
நமக்கெல்லாம் அங்க சமாதி ரெடி பண்ணிட்டு இருக்கா, நீங்க பொண்ணுங்களோட ஜல்சா பண்ணிட்டு இருக்கியா? என்ன இதெல்லாம்?
ஏ தரம்தாஸ், நல்ல நேரத்துல வந்து கழுத்த இருக்கிறிய. சரி வா, அங்க போலாம்.
சிக்கந்தர் எங்க?
ப்ராப்ளம் என்ன சொல்லுங்க.
ஆபீஸ்ல எல்லாருக்கும் பதில் சொல்லி சொல்லி எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. எஸ்பி அருணை இந்த கேஸ் நாம தான் சிக்க வச்சோம்னு எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
கோர்ட் அவனை ஜாமீன்ல வெளியே விட்டுட்டா நம்ம எல்லாருக்குமே ஆபத்து. அவனோட கதையை ஜெயிலே முடிச்சிடணும். அவன் வெளியே வந்தான்னா சிஎம் கேஸ நோண்டி எடுத்துருவான்.
<laughs> எப்படி இருக்கீங்க எஸ்பி சார்? என்கிட்ட மோதினதோட விளைவை பாத்தியா? ரொம்ப தான் துள்ளிட்டு இருந்த நீ இப்ப உன் நிலைமை என்ன ஆச்சுன்னு பாத்தியா? உன்ன மாதிரி நேர்மையான ஆபீசர்ஸுக்கெல்லாம் இதுதான் சரியான தண்டனை எஸ்பி அருண். ஜெயில் வாழ்க்கை எப்படி இருக்கு? வெளியே விட்டுருவா? நீதானே போலீஸ்காரங்களுக்கே கத்து கொடுத்த. ரவுடிங்களை அடிச்சு கொன்னுட்டு என்கவுண்டர்ல செத்துட்டாங்கன்னு ரெக்கார்ட்ல எழுதுறதுக்கு. அதே மாதிரி தான் நடக்க போகுது. இன்னைக்கு இங்க இருந்து உன்னை ஷிஃப்ட் பண்ண போறேன், ரெக்கார்ட்ல எழுத போறேன். நீ தப்பிச்சு ஓட முயற்சி பண்ண, அதனால நான் உன்னை சுட்டு கொன்னுட்டேன்னு. என்ன எப்படி இருக்கு என்னோட மாஸ்டர் பிளான்?
விடு, சுட்டுருவேன்.
Drop the gun. Come on, drop it.
இதோட விளைவு என்ன ஆகும்னு தெரியுமா?
விளைவுகளை பத்தி கவலைப்படுற போலீஸ்காரன் நான் இல்ல. நல்லவங்களுக்காக என் உயிரே கொடுப்பேன். கெட்டவங்களை என் உயிரை கொடுத்தாத அழிப்பேன்.
Good morning sir.
Good morning. நான் உங்களை தான் பார்க்க வந்தேன் சார்.
என்ன, நீ செஞ்ச காரியத்தை நினைச்சு பயந்துட்டியா?
நான் ஒன்னும் பயந்துட்டு இங்க வரல, ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன்.
நான் எடுக்க போற நடவடிக்கையை நினைச்சு நீ உன் வாழ்நாள் பூரா என்ன மறக்க மாட்ட.
போலீஸோட காக்கி சட்டை போலீஸ்காரனோட உயிருக்கு சமம். அதை வேற யாராவது அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி நானே அந்த காக்கி சட்டையை கழட்டிடுறேன். ஆனா ஒரு விஷயம், உங்க உடம்புல இருந்து காக்கி சட்டை இறங்குனாதான் மறுபடியும் என் உடம்புல இந்த காக்கி சட்டை ஏறும்.
என்ன சொன்ன?
குதாஃபிஸ்.
Your honour, இந்த வழக்கின் முக்கிய சாட்சியாக மாரப்பன் என்கிற நொண்டிதாதாவை அழைக்கிறேன்.
ஐயா வணக்கங்க.
பாரு மாரப்பா, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கமிஷனர் கிட்ட என்ன சொன்னங்கிறத விரிவா கோர்ட்டுக்கு சொல்லு.
ஐயா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கமிஷனர் ஏரியா கிட்ட சொன்னேன், நான் தான் உங்களை சுட்ட, நான் என் குத்தத்தை ஒத்துக்கிறேன், என்ன ஜெயில போடுங்கன்னு சொன்னேன். அதுக்கு கமிஷனர் என்ன சொன்னாருன்னா, போடா போடா பைத்தியக்காரா, உனக்கு மூளை குழம்பி போயிடுச்சா, நீயாடா என்ன சுட்ட, என்ன சுட்டது எஸ்பி அருண் தான்னு அடிச்சு சொன்னார்.
நீ எதுக்காக அவரை சுட்ட?
ஐயா பெரியவங்களே, இந்த துப்பாக்கியால தான் ஒரு தடவை தான் சுட்டேன். என்கிட்ட மட்டும் அருவாய் இருந்திருந்தா அவனை வெட்டியே கொண்டிருப்பேன். ஐயா, இவன் என்ன செய்தான்னு உங்களுக்கு தெரியுமா? எங்க அக்காவோட புருஷனை கொன்னுட்டான் ஐயா. எங்க அக்கா ஒரு விதவை ஆக்கிட்டாயா, விதவை ஆக்கிட்டான். எங்க அக்காவோட மஞ்சள் குங்குமத்தை அழிச்சு அவன் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாயா.
மாரப்பா, நீ சொல்றத நான் நம்பலாம், ஆனா நீ சொல்றது இந்த கோர்ட்டு நம்பணுமே, அதுக்கு ஆதாரம் தேவைப்படுமே. உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா?
இதுதாங்க அந்த துப்பாக்கி. இந்த துப்பாக்கியால தான் நான் கமிஷனரை சுட்டேன். இந்த துப்பாக்கி கூட அந்த கமிஷனருக்கு சொந்தமானதுதான். கமிஷனரும் எஸ்பி அருணும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சண்டைக்கு நடுவுல இந்த துப்பாக்கி திடீர்னு கீழே விழுந்தது. அதை நான் எடுத்துக்கிட்டேன். பழி வாங்குற உணர்ச்சியோட நான் துப்பாக்கியால அவரை சுட்டேன். அவருக்கு குண்டடி பட்டுச்சு. மீதி 5 குண்டு இருந்தது. எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா அவன் நெஞ்சிய சல்லடை கண்ணாக்கி இருப்பேன்.
அனைத்து சாட்சிகளையும் குறுக்கு விசாரணை செய்ததற்கு பின்பு இந்த கோர்ட் இந்த வழக்கின் விசாரணை முடிகின்ற வரையில் போலீஸ் கமிஷனர் அஜித்குமாரை சஸ்பெண்ட் செய்வதற்கு சிபாரிசு செய்கிறது. மாரப்பனான நொண்டி தாதாவை போலீஸ் கஸ்டடியில் வைக்க உத்தரவு பிறப்பித்து எஸ்பி அருண்குமாரை நிரபராதி என விடுதலை செய்கிறேன்.
எஸ்பி அவன் இந்த மாதிரிலாம் செஞ்சிருப்பாங்க. என்ன பண்றது பாருங்க.